அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் small size, medium size lunch bags தான் பார்க்குறோம். இதுக்கு மெஷர்மெண்ட்டு நான் சொல்கிறேன். 1.25 கட் லஞ்ச் கூட, 1.5 கட் லஞ்ச் கூட, இது எல்லாமே 5க்கு 2 கட்டம் டிசைன் போட்டிருக்கோம். கஸ்டமர் ஆர்டர் கொடுத்தது தான். இந்த 1.25 கட்டு 1.5 கட்டு கூடைக்கு நம்ம மெஷர்மெண்ட் பார்க்கலாம். இது ஆல்ரெடி வீடியோஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். நீங்கள் வீடியோஸ் போய் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது 5.5 அடியில் ஒயர் வெட்டிக்கணும். 5.25 அடி வெட்டலாம், 5.5 அடியும் வெட்டலாம். உங்கள் ஒயர், நான் வந்து பட்டர்ஃப்ளை கம்பெனி போடுறதுனால நான் இந்த ஒயர் 5.5 அடி நான் சொல்கிறேன். உங்கள் ஒயரில் உங்கள் ஊரில் எப்படி கிடைக்குதோ அதை பொறுத்து நீங்கள் ஒரு 3 இன்ச்சு கூட குறைச்சி வெட்டிக்கோங்க. ஒரு கட்டு வயலட் கலர், கால் கட்டு வந்து ஒயிட்டு, 1.25 கட்டு ஆயிருக்கு. இதுக்கு நீளம் வந்து 21, 5 2 கட்டம். இது 21, அகலம் 9. அகலம் 9 இருந்தால் தான் உங்களுக்கு ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸும் ஒரு வாட்டர் கேனும் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு சின்ன லஞ்ச் பேக்கு இல்லை பூஜை கூட மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இது 5.5 அடி கட் ஒயரு, 21 நீளம், 21 ஒயர் வெட்டிக்கணும். 15 wire colours, contrast colour, opposite colour வந்து 6 வெட்டிக்கணும். ஸ்டார்டிங் 1 5 2 5 2 5 1 அந்த மாதிரி. அதே அகலம் வந்து 7 வந்து ப்ளூ கலர், வயலட் கலரு, இந்த கார்னர் 1, இந்த கார்னர் 1 ஒயிட்டு. ஸ்டார்ட் பண்ணுறது 2 வந்து ஒயிட் போட்டாச்சு. 5 2 5 2 5 மேலே ஒன்று போட்டு நம்ம மடக்கிடுறோம். அந்த மாதிரி தான். இது 1.25 கட்டு ஆகிடும். கைப்பிடி ஹூக் மாடல் கைப்பிடி. இது கஸ்டமர் கேட்ட மாதிரி நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், நல்ல லைஃப் கிடைக்கும். பேக்ஸ் எல்லாம் சின்ன சைஸ் லஞ்ச் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு பூஜை கூட மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு தேங்காய் பழம் அந்த மாதிரி ஒரு பூஜை கூட கிஃப்ட் பர்பஸ்க்கும் நல்லாயிருக்கும் இது. இது 1.5 கட்டு கூட, இது 5 2 கட்டமே தான்.
6 அடி இந்த ஒயர் வெட்டிக்கணும். 23 ஒயர் கட் ஒயரு. 6 அடியில் 23 ஒயர் கட் ஒயர் வெட்டிக்கணும். 15 ஒயர் கலரு க்ரீன் கலரு, இந்த ஒயிட் கலர் வந்து 8, 23 வந்து கட் ஒயரு. 6 அடியில் 23 வெட்டிக்கணும். அகலம் 11. எப்போவுமே அகலம் பேக்ஸு கொஞ்சம் அகலம் இருக்கிற மாதிரி நம்ம போட்டோம்னா நம்ம கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். அகலம் 11 லைன், ஹைட்டு 23 போட்டு ஒன்று மடக்கிட்டோம். ஸோ 22 ஹைட்டு. நல்லா பெரிய லஞ்ச் பேக்காகவே இருக்கும். மீடியம் சைஸ் லஞ்ச் பேக்கு, ஒரு லஞ்ச் பேகு, ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸு, ஒரு வாட்டர் can, ஒரு டவல் வச்சு நம்ம அழகாக கொடுத்து விடலாம். இதுக்கும் ஹூக் மாடல் கைப்பிடி தான் போட்டிருக்கோம். 1.25 கட்டு ஒயருக்கு 5.5 அடி 21 9, 1.5 கட்டுக்கு 6 அடி 23 11. இதுதான் கணக்கு. நான் இந்த பேக்ஸுங்களோட மெஷர்மெண்ட்ஸு ஸ்க்ரீன்லேயே கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் எங்கள் ஒயர், எங்கள் ஊரில் கிடைக்கிற ஒயரில் நான் இந்த அளவு சொல்கிறேன். உங்கள் ஊரில் என்னென்ன பிராண்டு கிடைக்குதோ அதை பொறுத்து ஒரு 3 இன்ச்சு கூட குறைச்சி வெட்டிக்கோங்க. ஏன்னா திக்னஸ், ஒயர் திக்னஸ்ஸு, குவாலிட்டி அதையெல்லாம் பொறுத்து தான் நம்மளுக்கு அந்த மாதிரி கிடைக்கும். அது மாதிரி அதனால் அழகாக நீங்கள் போடுங்க. சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கமெண்ட்டில் சொல்கிறேன். இதுக்கு எல்லாமே குமிழ் 5 குமிழ் எல்லாத்துக்குமே வச்சுருக்கேன். எல்லா பேக்ஸுமே நம்ம ஒயிட்டு தான் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்கோம். ஒயிட் எதில் கலந்தாலுமே ரொம்ப அழகாக இருக்கும். Maroon with white, olive green with white, violet with white, நிறைய colours white, maroon with red with white, இந்த மாதிரி நிறைய கலர்ஸு நீங்கள் கான்ட்ராஸ்ட் நல்லா அழகாக நீங்கள் கலர் செலக்ட் பண்ணி போட்டிங்கன்னா பை ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி கலர்ஸ் முதல்ல செலக்ட் பண்ணுறது, வயர்ஸ் வந்து நீங்கள் கலர் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பை வந்து ரொம்ப அழகாக இருக்கும். பை போடுறது நீட்டாக அழகாக கவனம் கொஞ்சம் வச்சு போட்டிங்கன்னா பை ரொம்ப நல்லா வரும். நம்ம நினச்ச மாதிரி பை அழகாக வரும். இந்த பேக்ஸுங்க எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.